ஹலோ மக்களே, welcome to my channel. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு நடுத்தர மக்களுக்கு எல்லாத்துக்குமே தங்கங்கிறது ஒரு கனவாகவே மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு ஃபங்க்ஷனு இல்லை நம்ம ரிலேட்டிவ் வீட்டுக்கே போகிறப்ப தங்கம் தாங்க நம்மளை மதிப்பிடுது. இப்போல்லாம் பாசத்தையும் தாண்டி நம்மக்கிட்ட இருக்க நகை பணம் அதை வச்சு தான் நிறைய பேர் பழகுறாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னாடி நம்மளால் வாங்க முடியலைனாலும் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சில்வரில் வந்து அந்த தங்க முலாம் பூசினது தான். பட் இது ஆக்சுவலாக silver தான். இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பீஸ் ரேட்டு தான். ஸோ நார்மலாக silver ஒரு கிராம் நூறுரூபான்னு இப்போ வந்து விற்றுட்ருக்காங்க. பட் இது வந்து நீங்கள் அப்படியே டபுளாக டூ ஹண்ட்ரட், ஒரு கிராம்க்கே நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பீஸ் ரேட்டுங்கிறனால இதோட ப்ரைஸுமே கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். பட் தங்கம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இது பார்க்க நிஜமாலுமே அப்படியே தங்கம் மாதிரி தான் இருக்கும். அதோட ஷைனிங் எல்லாமே நம்ம திருப்பியும் இது வெளுத்து போச்சுன்னா, அந்த ஐ மீன் அந்த முலாம் பூசியிருப்பாங்கல்ல, அது வந்து போயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் பாலிஷிங் கொடுத்து அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ தங்கம் வாங்க முடியலன்னு நினச்சி இனிமேல் நீங்களும் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நம்ம வீடியோ உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் ஃபுல்லாகவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். எல்லா கடையிலையுமே இப்போ இது அவைலபிள் இருக்குது. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு பத்தாயிரரூபாய்க்கு வந்து இந்த மாதிரி தங்கம் முலா வெள்ளி முலாம் பூசினா இந்த இது வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து அஞ்சாயிரரூபாய்க்கு தான் அந்த வெள்ளி இருக்கும். மீதி அஞ்சாயிரரூபா நம்ம மேக்கிங் சார்ஜஸ் காஸ்ட்டாக தான் கொடுப்போம். பட் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம மொத்தமாக நம்மளால் பெருசாக நகைகள்லாம் வாங்க முடியாதுங்கிறப்ப இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக எனக்கு தெரியுது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.